Hi friends, welcome to JPK promoters. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு கருப்பட்டி நியர்பை ஒரு land தான். இது பார்த்திங்கன்னா Kundrathur டு pallavaram மெயின் ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்லேயே வந்துடும். ஸோ நம்ம கருப்பட்டி டீ கடைக்கு பேக் சைடு மெட்ரோ ஹைடெக் சிட்டிக்கு நியர்பையே இருக்குது. இதுதான் அந்த land. இதோட சைஸ் பார்த்திங்கன்னா 37க்கு 60 வரும் உங்களுக்கு. ஸோ ஒரு சிஎம்டி அப்ரூவ்டு தான். நல்ல ஒரு ரெசிடென்டல் ஏரியாவில் தான் இந்த land இருக்குது. ஸோ ஃபுல்லாக வீடுகள் நிறைந்த பகுதி தான். இது ரோடு பார்த்திங்கன்னா ஒரு 20 ஃபீட் ரோடு. உங்களுக்கு காவா வசதி எல்லாமே இதில் பண்ணியிருக்காங்க. ஸோ மெயின் ரோடு பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர் தான். ஸோ ஃபுல்லி ஒரு ரெசிடென்டல் ஏரியாவில் தான் இந்த land அவைலபிளாக இருக்குது. இதான் அந்த land பாருங்கள். 37 அடி ஃப்ரண்டேஜ் வரும். லென்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 61 அடி வந்துடும் உங்களுக்கு. 2200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கிட்ட வந்துடும் உங்களுக்கு. நல்ல ஒரு ஃப்ரண்டேஜு. ஆக்சுவலாக இந்த மண்ணு கொட்டி வச்சுருக்குல்ல, அது ஃபுல்லாக வந்துடும் உங்களுக்கு. ஸோ காம்பவுண்டு அந்த கல்லுலேருந்து இந்த லைன் வரையும் வரும் உங்களுக்கு. ஸோ இது வந்து நல்ல ஒரு அழகான ஏரியா. இதுக்கு பேக் சைடில் தான் உங்களுக்கு மெட்ரோ ஹைடெக் சிட்டி. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேண்டோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 5800 ரூபா. அண்ணாண்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜி ஸ்கொயரு. ஸோ ஜி ஸ்கொயர்லலாம் உங்களுக்கு 6000 ரூபா போகுது. ஸோ இங்கே வந்து நம்மளை வந்து 4000க்கு வந்திருக்கு இந்த land. சிஎம்டி அப்ரூவ்டு தான், மிஸ் பண்ணாதீங்க. அதுவும் மெயின் ரோடு நியர்பையே, ஜஸ்ட்டு ஒரு 100 மீட்ரு கூட இருக்காது உங்களுக்கு மெயின் ரோடு. ஸோ இங்கேருந்து ஒரு 1 மினிட்ல நீங்கள் மெயின் ரோடு ரீச் பண்ணிடலாம். ஸோ ஒரு நல்ல ஒரு ரெசிடென்டல் ஏரியா பாருங்கள். ஃபுல்லாக வீடுகள் தான் பக்கத்தில். ஸோ மெட்ரோ ஹைடெக் சிட்டி அந்த பக்கம் ஜி ஸ்கொயரு, கருப்பட்டி டீ கடைக்கு பேக் சைட்லேயே இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இந்த லேண்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருன்னா land பார்க்குறாங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த லேண்டை நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். நல்லா ஒரு அழகான land, சிஎம்டி அப்ரூவ்டோடு இருக்குது. 37 அடி ஃப்ரண்டேஜ் வரும் உங்களுக்கு, 60 அடி லென்த்து வரும். மேற்க பார்த்த மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக உங்களுக்கு வெஸ்ட்டு பேசிங் வரும். ஒரு 20 அடி ரோட்டில் அழகான ஏரியாவில் அவைலபிளாக இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க. Thank you.